வணக்க நண்பர்களே எழுபது வயது நிரம்பிய சுந்தரத்துக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க பெரியவன் பேர் கோபு சின்னவன் பேர் ராமோ இந்த ரெண்டு பசங்களுக்கும் திருமணமாகி ரெண்டு பேருக்குமே குழந்தைங்க இருக்குது இப்போ கூட்டு குடும்பமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற இவங்களோட அந்த ஒரு சந்தோஷத்தில் வந்து விழுவுற மாதிரி நம்ம சுந்தரத்தோட மனைவி பெரியம்மாள் திடீர்னு உடல்நலக் குறைவால் இறந்து போயிடுறாங்க இதுக்கு அப்புறம்தான் தான் வீட்டுக்கு வந்த மருமகளோட ஒரிஜினல் சுயரூபம் தெரிய வருது அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி பா வாசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க இப்போ வேகமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க மாமியார் போனதுக்கு அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு நாமையா சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கணும் தனி கொடுத்தனா என் கூட வந்தா வாங்க இல்லாட்டியும் உங்கள் அப்பாவே கட்டிக்கிட்டு அழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இப்போ ஊர் பெரிய மக்கள் எல்லாருமே சேர்ந்து சுந்தரத்துக்கு பெரிய மகன் வீட்ல ஒரு மாதமும் சின்ன மகன் வீட்டில் ஒரு மாதமும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்றாங்க இதன் பிரகாரம் ரெண்டு பேரும் தனித்தனியா வீடு பார்த்துட்டு போயிடுறாங்க இப்போ சுந்தரத்தோட மனைவி இருந்து ஆறு மாசம் ஆயிடுச்சு மாத்தி மாத்தி ஒரு மாசம் மாத்தி ஒரு மாசம் மாத்தி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவன் வீட்டுக்கும் சின்னவன் வீட்டுக்கும் சுந்தரத்துக்கு போவதே வேலையா போச்சு என்னடா இது நாய் நாய்பழப்பு நம்ம மனைவி இருந்த வரைக்கும் எந்த ஒரு தொல்லையும் இல்ல மனைவி போனதுக்கு அப்புறம் நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு இப்படி ஒரு திண்டாட்டமான நிலைமை ஏற்படுது சொத்தையும் மனைவி இருக்கும்போதே மகன்களோட பேர்ல எழுதி வச்சாச்சு அம்மா இருக்கிற வரைக்கும் தான் ஒன்னா இருப்போம்னு சொல்லி அவனுங்க அப்பவே சொன்னானுங்க அது நல்லா இப்ப தெரிஞ்சு போச்சு ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்படி போகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி மனைவியை நினச்சி பயங்கரமாக ஒரு நாள் மரத்தடியில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்போ தான் பேரன் ஓடியந்து தாத்தா எனக்கு கதை சொல்லலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா உனக்கு நல்ல கதையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே கதை சொல்லி தூங்கடத்தி தோல் மேலே தூக்கிட்டு வந்து பெரியவரோட வீட்டில் கொண்டாந்து ஒப்படைக்கிறாரு பையன் தூங்கிட்டான் கொண்டு போய் வையே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பையனை வாங்கி கொண்டு போயிட்டு பெட்டில் தூக்கம் போட்டுட்டு நாளைக்கு நீங்க சின்னவனோட வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்றாரு அதை கேட்ட உடனே மனசு இன்னும் வருடுது என்னடா இது பெத்த பிள்ளைங்களே இந்த மாதிரி மாத்தி மாத்தி அமிச்சு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பயங்கரமா நொந்து நூலா இப்போ மறுநாள் காலையில பேரன் ஓடி வந்து தாத்தா கிட்ட தாத்தா எனக்கு கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல அதே மாதிரியே கதையும் சொல்கிறாப்புல அதுவே சின்ன மகனோட மகன் அதாவது வந்து சின்ன சின்ன மகனோட மகன் இருக்கான் இல்லையா அவன் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா எப்போ வருவாரு தாத்தா கிட்ட நான் கதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கான் கண்டிப்பா வந்துருவாரு நாளைக்கு உன் தாத்தா இங்க வர்ற நேரம் வந்துருச்சு இந்த மாசம் தாத்தா நம்ம கூட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மகன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அவங்களுடைய மகன் கிட்ட இப்போ அந்த பேரை வந்து பாத்தீங்கன்னா தாத்தா எப்போ வருவாரு மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கான் என்னங்க உங்க பையனுக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலை தானாட்டுக்கு அவங்க அப்பா இங்க வரலன்னா என்ன குறைஞ்சா போயிடும் கதை சொல்றாரு கதை சொல்றான்னு சொல்லிட்டு இங்க வந்து எப்ப பார்த்தாலும் தீனி தின்னுட்டு செவனின்னு உக்காந்தே கிடக்குறாரு ஒரு வேலை வெட்டியும் செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மரமக வாய்க்கூசாம சொல்றாங்க அதுவும் அந்த எழுபது வயசு அந்த முதியவர் வந்து வேலை செய்யணுமாமா இப்போ எப்போ வருவார்னு சொல்லிட்டு பேரம் காத்துட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருமே வரக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்து பெரியவரோட வீட்டில இருந்து சின்னவரோட வீட்டுக்கு போன் போகுது உடனே மணி அடிச்ச உடனே தோ வந்துருச்சு பெரியவர் தான் டைம் ஆயிடுச்சுல நீங்கள் போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி சொல்லுவாரு நாளைக்கு போயிட்டு கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சத்த இரு சும்மா இரு எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவர் ஃபோனை எடுக்கிறப்பல ஏய் நான் தான் பெரியவன் பேசுறேன் அப்படிங்கும்போது சொல்லுனேன் இல்லை அப்பா வந்து இந்த மாதம் வீட்டில் தானே இருக்கணும் நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடு அப்படிங்கும்போது ம் சரிண்ண நான் இப்போ வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையே கட் பண்ணிடுறான் இப்போது அந்த சின்ன மகனோட மகன் இருக்கான் இல்லையா அந்த ஏழு வயசு சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணித்தரமான கேள்வியை கேட்குறான் அந்த கேள்வியை கேட்ட உடனே செருப்பால் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு அவனோட அப்பனுக்கு ஸோ என்ன கேள்வி கேட்குறான் அப்படின்னா அப்பா நம்ம தாத்தாவுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க ஒருத்தர் பெரியவர் இன்னொருத்தர் சின்னவர் பெரிய பாச்சியத்தை பண்ணி நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல இப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது ஏன் வந்து தாத்தாவை ஒரு மாசம் அங்கேயும் ஒரு மாசம் இங்கேயும் வந்து சாப்பிட சொல்றீங்க சரி பரவாயில்ல உரிமையில் சாப்பிட சொல்றீங்க ஆனா நான் உங்களுக்கு ஒரே பையன் தானே நான் உங்களை வந்து ஒரு மாதம் சாப்பாடு போட்டோன்னா இன்னொரு மாதம் எந்த மகனோட வீட்டில் போய் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் இதை கேட்ட உடனே அப்படி பயங்கரமாக செருப்பால் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு என்னடாது நமக்கும் வயசான காலத்தில் இந்த ஒரு நிலம தான் ஏற்பட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு அண்ணங்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணன் இனிமேல்ட்ட அப்பா என் கூட இருக்கட்டே உன்னால் முடிஞ்சால் வந்து பார்த்துக்கோ வந்து பார்த்துட்டு போ இல்லாட்டியும் வந்து நானே அப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் இதை கேட்ட உடனே அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நானும் அப்பாவை பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லி போ போட்டி போடுறாங்க இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே கூட்டு குடும்பமாக சேர்ந்து அப்பாவா சாகர் வரைக்கும் ஒன்னாவே இருக்கட்டும் அப்பாவை நம்ம இழக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க அந்த சுந்தரம் சாகர் வரைக்கும் இந்த ஸ்டோரியோட நீதி என்ன அப்படின்னா வயசான காலத்துல இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் பெற்றவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு பெத்தவங்க அப்படின்றத மறந்துடாதீங்க நாளைக்கு உங்களுக்கும் இதே ஒரு நிலைமை வந்தே தீரும் அதுல கண்டிப்பா உறுதி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்